திருச்சி மாவட்ட கால்பந்து சங்கத்தின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் திருச்சியில் இன்று நடைபெற்றது.
திருச்சி மாவட்ட கால்பந்து சங்கத்தின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் திருச்சி பொன்னகர் பகுதியில் உள்ள எல்ஜிபி ரெசிடென்சி கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திருச்சிராப்பள்ளி மாவட்ட கால்பந்து சங்கத்தின் தலைவர் சிவக்குமார் தலைமை தாங்கினார். செயலாளர் செந்தில்குமார், துணைத் தலைவர் உக்ரமா காளி, பொருளாளர் மணிமாறன், துணை செயலாளர் ராஜா மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களாக: திருச்சிராப்பள்ளி மாவட்ட கால்பந்து சங்கத்தின் கணக்குகளை தணிக்கை செய்ய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தணிக்கையாளரை நியமித்தல், மேலும் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்ட ஆலோசகர் நியமனம் செய்தல் மற்றும் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்திற்கான வருடாந்திர கணக்கு அறிக்கையை பரிசீலித்து நிறைவேற்றுதல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு கால்பந்து கழக பொதுக்குழு கூட்டம் முன்னிட்டு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கேக் வெட்டி கொண்டாடினர்.